அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி பற்றிய கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழருக்கான ஆட்சி வரைவு, இதை பற்றி பேசணும். மக்களாகிய உங்களிடம் லைவ்ல நேராக பேசணும்னு ஒரு விருப்பம். உங்களுடைய கருத்துக்களை, மேலான பதிவுகளை நீங்கள் தெரிவிக்கலாம். நாம் தமிழர் கட்சி கொள்கை, கோட்பாடு, வரைவுகள் இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் உங் உங்கள்கிட்ட இருந்து என்கிட்ட சொல்லலாம், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வாங்கும், எத்தனை தொகுதி ஜெயிக்கும், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆவாரா போன்ற விவாதங்களை பற்றி நம்ம லைவ்ல பேசலாம். அதற்கு நாம் தமிழர் உறவுகளாகிய நீங்கள் இதர சாதாரண மக்கள், கட்சியின் ஈடுபடாத சில மக்களோட சில கேள்விகளையும் உங்கள்கிட்ட இருந்து என்கிட்ட கேட்கலாம். அதற்கான விடைகளையும் என்னால் தெரிய எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சி எதை நோக்கி பயணிக்குது, அது எவ்வளோ பெரிய கட்சியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி, வளர்ந்து வர ஒரு கட்சி, மக்களுக்கான இயற்கையை பற்றி பேசக்கூடிய ஒரு கட்சி, மக்களுக்கான ஆட்சியை கொடுக்கக்கூடிய கட்சி, ஐந்து ரூபாய் முதல் ஐந்து கோடி ரூபாய் வரை இலவச மருத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி, இலவச குடிநீர், அனைவருக்கும் சமமான கல்வி, இது போன்ற பல்வேறு திட்டங்கள் வச்சிருக்கிற ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இங்கு இலவசம் கிடையாது, அனைவருக்கும் சமமான வாழ்வாதார வாழ்க்கை கொடுக்கப்படும். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாத கல்வி முறையை இங்கு கொண்டு வரப்படும். இது போன்ற பல்வேறு திட்டங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கு. இதை பற்றி தான் உங்கள்கிட்ட விவாதிக்கணும், பேசணும். நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லோரும் எனக்கு ஆதரவு தரணும். இந்த லைவ் காணொளி இன்றிலிருந்து தினந்தோறும் லைவ் காணொளி வந்து கொண்டே வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ஆதரவை எனக்கு தெரிவிக்கலாம்.